நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து ஆவியானவருக்கு விரோதமான பாவம் என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். ஆதலால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எந்த பாவமும் எந்த தூஷணமும் மனுஷனுக்கு மன்னிக்கப்படும். ஆவியானவருக்கு விரோதமான தூஷணமோ மனுஷருக்கு மன்னிக்கப்படுவது இல்லை. மத்தேயு 12:31. வெளிச்சத்தையும் ஸ்லாக்கியங்களையும் எச்சரிப்புகளையும் தாழ்மையுள்ள வேண்டுதல்களையும் பெற்றிருந்தும் தேவனிடம் தங்களை முழுமையாக ஒப்படைப்பதற்கான எந்த ஒரு தீர்க்கமான முயற்சியையும் செய்யாதவர்களுக்கு இந்த வரிகளை குறிப்பிட நான் விரும்புகிறேன். இவ்வாறு செய்வதற்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். இல்லையென்றால் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக நீங்கள் பாவம் செய்வீர்கள். உங்கள் சொந்த போக்கிலே விடப்படுவீர்கள். நல்லொழுக்க காரியங்களில் சோம்பலாவீர்கள். பின் ஒரு காலும் மன்னிப்பை பெற மாட்டீர்கள். சாத்தானின் பள்ளியில் நீண்ட காலம் பயில்வதற்கும் மனமாற்றமும் சீர்திருத்தமும் சாத்தியமில்லாமல் போகக்கூடிய தொடர் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கும் நீங்கள் ஏன் உங்களை அனுமதிக்க வேண்டும்? கிருபையின் முன்மொழிவிற்கு ஏன் எதிர்த்து நிற்கிறீர்கள்? பெற்றுக்கொள்வீர்கள் என்பதால் வாஞ்சித்ததை கட்டாயத்தினால் தேவன் உங்களுக்கு கொடுக்கும் வரைக்கும் என்னை தனிமையில் விடுங்கள் என கூறுவது ஏன்? தேவனுடைய ஆவியை எதிர்த்து நிற்பவர்கள் என்றாவது ஒரு நாள் எதிர்காலத்தில் மனம் திரும்பி விடுவோம் என்று நினைக்கிறார்கள். சீர்திருத்தம் அடைவதற்கு ஒரு தீர்க்கமான அடியை எடுத்து வைக்க ஆயத்தமாகும்போது மனம் திரும்புதல் அவர்களுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட ஒன்றாக இருக்கும். தங்களிடம் சத்தியம் இருக்கையில் அந்த வெளிச்சத்தில் நடக்க மறுப்பவர்களுக்கு இருளானது அவர்களுடைய வெளிச்சம் மற்றும் ஸ்லாக்கியங்களுக்கு சமமாக இருக்கும். பரிசுத்த ஆவிக்கு விரோதமான பாவத்தை ஏதோ மர்மமான விவரிக்க முடியாத ஒன்றாக எவரும் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. மனம் திரும்புவதற்கான அழைப்பு கொடுக்கப்பட்டும் அதற்கு பதிலளிக்காமல் தொடர்ந்து விடாப்பிடியாக மறுக்கும் பாவமே பரிசுத்த ஆவிக்கு விரோதமான பாவமாகும். இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராக விசுவாசிக்க நீங்கள் மறுத்தால் நீங்கள் வெளிச்சத்தை காட்டிலும் இருளையே நேசிக்கிறீர்கள். அதாவது முதல் மாபெரும் விசுவாச துரோகியை சூழ்ந்திருந்த சூழலை நீங்கள் நேசிக்கிறீர்கள். பிதாவையும் குமாரனையும் சூழ்ந்திருக்கிற சூழலை காட்டிலும் இந்த சூழலை நீங்கள் தேர்வு செய்கிறீர்கள். எனவே உங்கள் தெரிவை பெற்றுக்கொள்ள தேவன் உங்களை அனுமதிக்கிறார். ஆனால் சொல்லப்பட்ட இந்த விஷயத்தை குறித்து எந்த ஆத்துமாவும் சோர்வடைய வேண்டாம். எஜமானுடைய சித்தத்தின்படி செய்ய முயற்சித்து கொண்டிருக்கிற எவரும் புறம்பே தள்ளப்படாதிருப்பார்களாக. நீங்கள் தேவனை நம்புங்கள்.
நீங்கள் விலைமதிப்பற்றவர்கள் என்பதை கர்த்தராகிய இயேசு வெளிப்படுத்தி உள்ளார். அவர் தமது ராஜரீக சிங்காசனத்தை துறந்து, தமது ராஜரீக பரலோக பிரகாரங்களை விட்டு, தமது தெய்வீகத்தை மனுஷீகத்தால் மறைத்து, நீங்கள் ரட்சிக்கப்படும்படி கல்வாரி சிலுவையின் மேல் நீச மரணத்தை அடைந்தார். தேவன்தாமே வாசிக்க கேட்ட வாசகங்களை ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமென்.